பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கணித்துக்குரியவர்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் மசாஜ் 2030 இந்த திட்டத்தின் மூலமாக பல விடயங்களை சுட்டிக்காட்டி வருகிறோம். அந்த அமைப்பிலே எங்களுடைய சென்ற தொடரிலே நாங்கள் குறிப்பாக சொன்ன ஒரு விடயம்தான், ஒரு ஆளுமை மிக்க சமூகத்தை உருவாக்குவது இன்றைய தேவை. இதுகளை முன்னெடுக்க வேண்டியது நம்முடைய பள்ளிகளுடைய முக்கிய தலையாய பொறுப்புகளில் ஒன்று. ஆனால் நினைக்கிற பிரச்சனை என்னென்றால், இப்படிப்பட்ட ஆளுமை மிக்க சமூகத்தை உருவாக்குற அமைப்புக்கு, உருவாக்குற லெவலுக்கு எங்களோட மஸ்ஜிது நிர்வாக கட்டமைப்புகள் இன்னும் தயாரிக்கப்படவில்லை, இன்னும் தயார் நிலையில இல்லை. எனவே இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை, ஆளுமை மிக்க சமூகத்தை உருவாக்குற அளவுக்கு மஸ்ஜித் நிர்வாகங்களை தயாரிக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது என்பதை சுட்டி காட்டினோம். அதனுடைய தொடராகத்தான் இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட், இதுதான் ஒரு ஆளுமை மிக்க சமூகத்துக்கான ஒரு அங்கீகாரம் அல்லது அடையாளம் என்று சொல்லலாம். என்ன நடக்குது? ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபுவத்துக்கு பிறகு 23 வருடங்கள் அயராத உழைப்புக்கு பின்னால் ஒரு சமூகத்தை விட்டு செல்கிறார்கள். அவர்கள் உலகத்திலே ஆளுமை மிக்கவர்களாக, ஆதிக்கம் உள்ளவர்களாக மாறுகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், உலகத்திலே இஸ்லாம் உலகத்தை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய, உலகத்தையே ஆளக்கூடிய அளவுக்கு ஒரு சக்தியாக மாறியது. உலகத்தை ஆண்டது மட்டுமல்ல, ஆதிக்கம் செலுத்தியது மட்டுமல்ல, உலகத்துக்கு ஒரு நாகரிகத்தை இஸ்லாம் கொடுத்து விட்டு சென்றது. இஸ்லாமிய நாகரிகம். இஸ்லாமிய நாகரிகத்தை படித்து பார்த்தா வழங்கும் அதனுடைய சிறப்பம்சங்கள் ஒன்றுதான், உலகத்துக்கு அறிவியல் ரீதியாக பெரிய பங்களிப்புகளை செஞ்சிருக்கிறது இஸ்லாம். அதனுடைய வெளிப்பாடு தான் இது. இந்த ஸ்டேட்மெண்ட் இது வந்து ஹெச்பியினுடைய சிஇஓவாக இருந்த ஒரு பெண்மணி அவருடைய ஒரு ஸ்பீச், ஒரு பிரபலியமான ஒரு பேச்சு, இது ஒரு பெரிய ஒரு தொடர் பேச்சு, அதனுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இது. அவங்களுக்கு கூகுளில் ஹெச்பி வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தால் இன்னும் அந்த அந்த நீண்ட உரையை பார்க்கலாம். அதனுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இது. எனவே இதுதான் ஒரு ஆளுமை மிக்க ஒரு ஆதிக்கம் உள்ள ஒரு சமூகத்தை நாங்கள் உருவாக்கினால் அதனுடைய வெளிப்பாடு இப்படித்தான் இருக்கு. முழு மனித சமுதாயத்துக்குமே, முஸ்லிம் சமூகத்துக்கு மட்டுமில்லை, முழு உலகத்தினருக்கும் நல்ல நலவுகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சமூகமாக அது மாறும். எனவே இப்படிப்பட்ட ஆளுமை மிக்க சமூகத்தை உருவாக்குவதற்குரிய ஒரு அடித்தளமாகத்தான் இந்த அல் மசாஜித் டிஜிட்டலைசேஷன் திட்டம். எனவே இதை வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.